தேனி மாவட்டம் பெரியகுளம் பகுதியில் அழகுராஜா என்பவர் வசித்து வருகிறார். இவருக்கு திருமணமாகி ராமலட்சுமி என்ற மனைவி இருக்கிறார். இவருக்கு ஜோசியத்தில் அதிக நம்பிக்கை இருந்துள்ளது. இவர் தங்களுடைய குடும்ப பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக ஜோசியர் ஒருவரை நாடி பரிகாரம் செய்வது குறித்து கேட்டுள்ளார். அதற்கு அந்த அழகுராஜா வயது குறைந்த ஒரு பெண்ணுடன் உறவு கொள்ள வேண்டும் என்று கூறியுள்ளார். இதனை ராமலட்சுமி நம்பிய நிலையில் தன்னுடைய கணவருக்கு ஒரு சிறிய வயது பெண்ணை ஏற்பாடு செய்ய செய்து கொடுக்க முடிவு எடுத்துள்ளார். இதற்காக தங்கள் வீட்டில் அடிக்கடி வந்து செல்லும் உறவினர் ஒருவர் பதினாலு வயது மகளை பயன்படுத்த நினைத்தார். அதன்படி சிறுமியை தன் வீட்டிற்கு வரவழைத்த ராஜலட்சுமி அவரை தன் கணவரையும் ஒரே அறையில் பூட்டி வைத்துள்ளார். பின்னர் அழகுராஜா அந்த சிறுமியை கட்டாயப்படுத்தி பாலியல் வன்கொடுமை செய்தார். ஒரு நாள் முழுவதும் தன் வீட்டில் ராமலட்சுமி சிறுமியை அடைத்து வைத்திருந்த நிலையில் பின்னர் மறுநாள் எதுவும் நடக்காதது போன்று சிறுமியை அவருடைய வீட்டில் சென்று விட்டுவிட்டார். இது தொடர்பாக சிறுமி தன் பெற்றோரிடம் கூறிய நிலையில் அவர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தனர். அந்த புகார் வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் அழகுராஜா மற்றும் ராஜலட்சுமியை கைது செய்தனர்.